இன்னைக்கும் கூட பேச்சு வழக்குல மூக்க அறுக்காம விடமாட்டேன்டா, நோஸ் கட் பண்ணிட்டாண்டி இப்படியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நம்மளே கூட சில சமயங்கள்ல சொல்லியிருப்போம். ஆனா ஒரு காலத்துல நிஜமாவே மூக்கு அறுக்கிற வழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? அது மட்டும் இல்லைங்க, பானிபத்து போர், கலிங்கத்து போர், தலைக்கோட்டை போர், இப்படி எத்தனையோ போரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. மூக்கறுப்பு போரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்பவும் கொடூரமான இந்த போரை பத்தி மற்றும் இதை சுத்தி இருக்கிற வரலாற்று சம்பவத்தை பத்தி முழுமையா இன்னைக்கு பார்ப்போம்.
13ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில ஹொய்சாளர்கள் காலத்துல தொடங்கி இந்த கொடூரமான பழக்கம் மைசூர் சாம்ராஜ்யம் மற்றும் அதன் படைகளால பின்பற்றப்பட்டது. அதாவது மூக்கை அறுக்கிற நடைமுறை ஒரு அச்சத்தை ஏற்படுத்தவும் ஆதிக்கத்தை நிலைநாட்ட அல்லது எதிரிகளை அவமானப்படுத்த ஒரு அடையாள செயலா பயன்படுத்தினாங்க. இந்த நடைமுறை ஹொய்சாளர்கள் காலத்துல தொடங்கி மைசூர் உடையார்களும் பின்பற்றினாங்க. கண்டீவர நரசராஜாவோட காலத்துல இது ஒரு வழக்கமான ஒன்னாவே மாறிடுச்சு. இந்த பழக்கம் கிட்டத்தட்ட ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் காலம் வரையிலையும் கூட தொடர்ந்து பின்பற்றப்பட்டுச்சு. ஆங்கிலேயர்களோட குறிப்புல கூட இதை பத்தி பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதோட மூக்கு மற்றும் மேல் உதட்டை சேர்த்து அறுக்கிறதுக்கு ஒரு பிரத்யேக ஆயுதத்தை வச்சிருந்தாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி மைசூர் சாம்ராஜ்யங்கள்ல மூக்கு அறுக்கிற பழக்கம் நீண்ட நாளாவே இருந்து வந்திருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பழக்கம் கண்டிவர நரசராஜா உடையார் காலத்துல ரொம்பவுமே அதிகமா இருந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா எதிரிகளை மட்டும் இல்லைங்க, வரி கட்டாத தன்னோட சொந்த மக்களுக்கு கூட தண்டனையா மூக்கையும் மேல் உதட்டையும் அறுக்கிற வழக்கம் இருந்திருக்குன்னா பாருங்க. மூக்கறுப்பு போரை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அன்றைய அரசியல் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியங்க. 1565ல தலைக்கோட்டை போர்ல வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு விஜயநகர பேரரசு தன்னோட இறுதி காலத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்ததுங்க. பேரரசு துண்டாடப்பட்டதோட மன்னர் மூன்றாம் ஸ்ரீரங்கன் தஞ்சை, மதுரை மற்றும் செஞ்சி நாயக்கர்கள் மற்றும் வளர்ந்து வர்ற மைசூர் உடையார்கள் மற்றும் பிஜப்பூர் சுல்தான்கள் போன்ற பிற பிராந்திய சாம்ராஜ்யங்களிடையே உயிர் வாழ்வதற்காக போராடுற நிலைக்கு தள்ளப்பட்டுச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.